Welcome to சிகரம் தொடுவோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, TNPSC போட்டித் தேர்வுகளுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் நம்ம வந்து TNPSCனுடைய previousyearquestions எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பொது அறிவில் அறிவியல் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்பியலில் பேரண்டத்தினுடைய இயல்பு அப்படின்ற அந்த டாப்பிக்லேருந்து 2019லேருந்து 23 வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை தொகுத்து தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான PDF link உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுங்கன்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் ஹிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி டாபிக் வைஸாக நம்ம வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நம்ம சேனலில் ஒன் டைம் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்கான PDF வந்து ஃப்ரீயாக வந்துட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே நிறையா பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவோட PDF உங்களுக்கு வேணும், இதுக்கு முன்னாடி போட்டிருந்த மற்ற வீடியோக்கும் PDF வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலில் ஒன் டைம் மெம்பராக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், முதல் வினா, பௌர்ணமி நிலவின் சுற்றுவட்ட பாதை பூமிக்கு மிக அருகில் இருக்கும் பொழுது மிகவும் பெரியதாகவும் அதிக ஒளி உடையதாகவும் பூமியின் மிக தொலைவில் உள்ள ஒரு இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது தெரிவது டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு ஆப்ஷன் பாருங்கள். ஆன்சர் சூப்பர் நிலா. ஓகேங்களா? அதில் வந்து நிறையா கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஆன்சர் வந்து சூப்பர் நிலா, அதுதான் வந்து நமக்கு வந்து ஆன்சர். அடுத்து இரண்டாவது வினா, அண்டத்தின் புவிமைய மாதிரி கொள்கையை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அண்டத்தினுடைய புவி மைய மாதிரி கொள்கையை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பாருங்க. ஆன்சர் தாலமி. ஓகேங்களா? ஆன்சர் சியில் இருக்கக்கூடிய தாலமி தான் இதுக்கு வந்து சரியான ஆன்சர். அடுத்து வந்து மூன்றாவது வினா, சூரியனுக்கு அடுத்தாற்போல் புவிக்கு அருகாமையில் உள்ள விண்மீன் எது? சூரியனுக்கு அடுத்தாற்போல் புவிக்கு அருகாமையில் உள்ள விண்மீன் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பாருங்க. ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா செஞ்சுரி. ஓகேங்களா? ஆல்ஃபா செஞ்சுரின்னு தான் இதுக்கு வந்து ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து பின் வருவனவற்றுள் புவியின் உள்ளமைப்பு பற்றிய தகவல்களை அறிய உதவும் நேரடி ஆதாரம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பின் வருவனவற்றுள் புவியினுடைய உள்ளமைப்பு பற்றிய தகவல்களை அறிய உதவும் நேரடி ஆதாரம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு 4 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பாருங்க. நிலநடுக்க அலைகள் 1, புவியீர்ப்பு விசைகள் 2, மூன்றாவது வந்து எரிமலைகள்னு கொடுத்துருக்காங்க, நான்காவது வந்து புவி காந்த புலம் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய எரிமலைகள் தான் வந்து இதுக்கு வந்து ஆன்சர். அடுத்து சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்று கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய வானியல் அலகு அப்படின்றதா இதுக்கு வந்து ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நம் கண்ணுக்கு தெரியும் வடிவ விண்மீன் குழுக்கள். ஓகேங்களா? ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நம் கண்ணுக்கு தெரியும் வடிவ விண்மீன் குழுக்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய சப்தரிஷி. ஓகேங்களா? சப்தரிஷி அப்படின்றத அதுக்கு வந்து ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, புவி ஈர்ப்பின் முடுக்கம் நிலநடுக்கோட்டு பகுதிகளில் இருந்து துருவப் பகுதிகளில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது புவியீர்ப்பினுடைய முடுக்கம் வந்து புவியினுடைய நிலநடுக்கோட்டு பகுதி இருக்குல்ல, அதிலிருந்து துருவ பகுதிகளில் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது கூடுமா குறையுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய கூடும் அப்படின்றது அதுக்கு வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பூமியின் விட்டம் இருமடங்கு அதிகரிக்கும் போது அதன் பொருண்மை மாறாமல் இருக்கிறது. அதாவது பூமியின் விட்டம் இருமடங்கு அதிகரிக்கும் பொழுது அதன் பொருண்மை வந்து மாறாமல் இருக்கிறது எனில் பூமியின் மேற்பரப்பில் உள்ள பொருட்களின் எடை எவ்வாறு வேறுபடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய 1/4 பகுதி ஆகிறது அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு தான் வந்து ஆன்சர். 1/4 பகுதி ஆகிறது அப்படின்றது வந்து ஆன்சர். அடுத்து வந்து அடுத்த வினா, சூரிய கிரகணம் ஏற்பட்டால் அதனால் தெருக்கள் இருளாகும். சூரிய கிரகணம் இருப்பதால் தெருக்கள் இருளாக உள்ளது, இது எவ்வகை காரணப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது வினா இன்னொரு வாட்டி படிக்கிறேன். சூரிய கிரகணம் ஏற்பட்டால் அதனால் தெருக்கள் வந்து இருளாகும். சூரிய கிரகணம் இருப்பதால் தெருக்கள் இருளாக உள்ளது, இது எவ்வகை காரணப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதற்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய நிலையுறுத்தப்பட்ட காரணப்படுத்துதல். ஓகேங்களா? இதுக்கு வந்து நிலையுறுத்தப்பட்ட காரணப்படுத்துதல் அப்படின்றதான் வந்து ஆன்சராக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாருங்க, அடுத்த வினா, விண்மீன் குழுக்கள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. விண்மீன் குழுக்கள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய நட்சத்திர கூட்டங்கள். அதாவது விண்மீன் குழுக்கள் வந்து நட்சத்திர கூட்டங்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றத ஆன்சரு. அடுத்த வினா பாருங்க, எடை அதிகமான நட்சத்திரங்கள் விரைவாக மோதும் போது அதிக வெப்பத்தையும் பெரிய வெடிப்பையும் உருவாக்குவதை டேஸ் என அழைக்கலாம். சரிங்களா? அதாவது எடை அதிகமான நட்சத்திரங்கள் விரைவாக மோதும் போது அதிக வெப்பத்தையும் பெரிய வெடிப்பையும் உருவாக்குவதை டேஸ் என அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய சூப்பர் நோவா வெடிப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி விண்மீன்கள் வெடிக்கிறது வந்து சூப்பர் நோவா வெடிப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த வினா, அண்டத்தில் புவியீர்ப்பு முடுக்கம் இல்லை எனில் கீழ்கண்டவற்றுள் எது வந்து சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது அண்டத்தில் வந்து புவியீர்ப்பு முடுக்கம் இல்லை எனில் கீழ்கண்டவற்றுள் எது சரியானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் எது சரியானதுன்னு பார்க்கணும் அப்படின்னா ஆப்ஷன் ஏல பாருங்க, எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும். ஆப்ஷன் ஏ வந்து எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி வந்து முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும், முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ஆப்ஷன் சியில் என்ன கொடுத்துருக்காங்க, இரவு பகல் என்பன நாம் பார்க்கலாம், இரவு பகல் என்பன நாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடியதான் வந்து ஆன்சராக கொடுத்துருக்குறாங்க. ஆன்சர் டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா both A and B are correct அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆப்ஷன் ஏ மற்றும் பி ரெண்டுமே வந்து சரியான விடை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும் அதுவும், ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும் என்ற இரண்டுமே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.